வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்று பகலிலே சுட்டெரிக்கும் வெயில் காணப்பட்ட நிலையில நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில மழை இருக்கும் என்று கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பே அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் தொடங்கியது மழை சேலம் மற்றும் கல்வராயன் மலைப்பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில். ஏற்கனவே கோயமுத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி அன்னூரில் தூறல் காணப்பட்டிருக்கும். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் மெல்லிய தூறல் சாரல் இருந்திருக்கும். அதுதான் அப்படியே சேலம் மாவட்டத்திலையும் கல்வராயன் மலைப்பகுதி, கள்ளக்குறிச்சி மற்றும் தருமபுரி மாவட்ட எல்லை பகுதி தொடங்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர், செங்கமெல்லாம், திருக்கோவிலூர் செஞ்சியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இன்றைக்கு முன்னிரவிலே என்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய அறிக்கையை தொடங்குகிறேன். நாளை காலை வரை மழை இருக்கு. டெல்டாவிற்கும் இருக்கும், சென்னைக்கும் இருக்கும். மேலும் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில் கொடுக்க போகிறது என்பதை இந்த அறிக்கையில இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்பை பார்ப்போம். ஆந்திர பிரதேசம், ஒடிசா இடைப்பட்ட பகுதி வழியாக வட மாநிலங்களுக்குள் நோய் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வழியாக நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது மண்டலம் செயலிழந்து தா பகுதியாக இருந்தது காற்று சுழற்சியாகவும் மாறிவிட்டது. மேலும் ஒரு காற்று சுழற்சி குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் அரபிக்கடலில் கராச்சியை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கு. இரண்டும் ஒன்றிணைந்த சுழற்சியால் வட இந்தியாவில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இப்பொழுதைக்கு வட இந்தியாவில் வலுவான நிகழ்வு ஏதும் இல்லை. சாதாரண காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. இனிமேல் படிப்படியாக காற்று திசை மாறும், ரொம்ப மாறாது. காற்று சுழற்சி அங்கேயே தான் இருக்கும். அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் ஏழாம் தேதி வரை நீடிக்கும். அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக மியான்மர், தாய்லாந்து வழியாக வரக்கூடிய ஒரு நிகழ்வு காற்று சுழற்சியாக வடகிழக்கு மாநிலங்கள் வந்து வங்கதேசம் மேற்கு வங்கம் வழியாக வட மாநிலங்கள் வழியாக பயணிக்கப் போகிறது. ஆகவே வலு குறைந்த நிகழ்வாக இருந்தாலும் வட இந்தியாவில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் மிக வலிமையான நிகழ்வு இருந்தால் ஒட்டுமொத்த காற்றும் திசை மாறி போகும். தற்பொழுது வலிமையான நிகழ்வு இல்லை, ஆனால் நிகழ்வு இருக்கிறது, காற்று திசை மாறி இருக்கிறது. அதைவிட வலு குறைந்த காற்று சுழற்சி தற்பொழுது வங்கக்கடலிலே இலங்கை அருகே வளிமண்டலத்திலே உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியை ஒட்டிய ராமநாதபுரம் தூத்துக்குடி கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி மெலிந்த சுழற்சியாக நீடித்தது. அது மட்டுமல்லாமல் புதிய வளிமண்டல சுழற்சியும் தென்மேற்கு வங்கக்கடலிலே உருவாகி இருக்கிறது. இவை மாலை இரவு இடிமழை பொழிவை வரக்கூடிய நாட்களிலே ஏற்படுத்த போகிறது. இன்றைக்கு ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளை ஒட்டி நீடித்துக் கொண்டிருந்த அந்த சுழற்சி பகல் பொழுதிலே மேற்கு காற்றையும் வடமேற்கு காற்றையும் வடக்கு காற்றையும், அதாவது வறண்ட காற்றை பகலிலே, அதாவது ஏற்கனவே தென்மேற்கு பருவக்காற்று நுழையாத காரணத்தினாலே ஈரப்பதம் குறைந்து நுழையக்கூடிய காற்று காற்றை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த பிறகு ஒரு வறண்ட காற்றை தென் மாவட்டங்களுக்கு நோக்கி அனல் காற்றாக ஈர்த்தது. இந்த அனல் காற்று இன்றைக்கு மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடையே நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரை எட்டும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் உணரும் வெப்பம் நூற்றி ஆறு டிகிரி வரை இருந்திருக்கும். நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டி வெப்பம் காணப்பட்டது. மதுரை தெற்கு, திருமங்கலம், விருதுநகர் மற்றும் சாத்தூர், அதேபோல அருப்புக்கோட்டை, திருச்சுழி, இதெல்லாமே பாளையங்கோட்டைக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கடும் வெப்பம் நிலவியது. இந்த நிலையில இப்பொழுது அதாவது அந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கும் தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றை காற்றின் காரணமாக ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கும் தற்பொழுது அரபிக்கடலில் இருந்தும் வங்கக்கடலில் இருந்தும் காற்று உள்ளே நுழைகிறது, நுழைய தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் தற்பொழுது மலைப்பகுதிகளிலே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்ட பகுதிகளில் தொடங்கி சேலம் மாவட்டம் ஏற்காடு மற்றும் கல்வராயன் மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கி தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கி இருக்கு. கிழக்கு காற்று நுழைய தொடங்கி இருக்கு. மேற்கிலிருந்து வெப்பத்தால் லேசாகி வந்த காற்று சற்று நேரம் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்தாலும் வடமேற்கிலிருந்து வெப்பமடைந்து மாலையில் வெப்பமடைந்து வந்த காற்று வந்து கொண்டிருக்கிறது. அந்த வெப்ப நீராவி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி வழியாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் வழியாக, திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் வழியாக டெல்டாவிற்கும் சென்னைக்கும் இடையே, திருவள்ளூருக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே உள்ள கடலோர பகுதிகளிலே நள்ளிரவிலே இருகாற்று இணைவை ஏற்படுத்தப் போகிறது. இப்பொழுது உள் மாவட்டங்களிலே ஏற்படுத்தப் போகிறது. நள்ளிரவிலே கடலோர பகுதிக்கும் சற்று உள்ளேயும், அதிகாலையில் டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கலாம். கொடுக்கும். பெரும்பாலும் டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உறுதியாக நூறு சதவீதம் உறுதியாக புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை மற்றும் கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு உறுதியாக தெரிகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு முதல் மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவின் தொடக்கம் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருபத்தி ஓராம் தேதி மழை பெய்யுமா என்று கேட்டிருந்தார்கள். அப்போ என்ன சொன்னோம்? இருபத்தி ஓராம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மழை இருக்கிறது, இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை இருக்கிறது, இருபத்தி ரெண்டாம் தேதி மாலையிலையும், இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையும், இருபத்தி மூன்று மாலையும், இருபத்தி நான்கு அதிகாலையும், வெள்ளி இரவு சனி அதிகாலை, சனி இரவு ஞாயிறு அதிகாலை, ஞாயிறு இரவு திங்கள் அதிகாலையும் மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அந்த மழை தான் வரக்கூடிய நாட்களிலே கொடுக்க போகிறது. வரக்கூடிய வெள்ளி இரவு, சனி இரவு, ஞாயிறு இரவு மூன்று நாளும் மதுரை முதல் திருவள்ளூர் வரைக்கும் கொடுக்கும், உள்ளேயும் கொடுக்கும். ஆனால் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். அதாவது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். காற்று குவிதல் குறிப்பிட்ட இடங்களிலே அதிகமாக குவித்து பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு கொடுக்கும். ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் மூன்று நாளிலே மழைப்பொழிவு கிடைத்து விடாது. பெரும்பாலும் மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டம் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி, திண்டுக்கல், திருச்சி, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இது வரைக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மாலைக்கு மேல் இரவு நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும்.
இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த உத்த உச்சபட்ச வெப்பம். நாளை குறைந்திருக்கும். நாளை நூறு டிகிரியை ஒட்டி இருக்கும். நாளைய மறுநாள் நூறு டிகிரிக்கு கீழே குறைந்துவிடும். ஆனால் சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழுகிற காரணத்தினாலே வெப்பம் உயர்ந்திருந்தாலும் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவிலே நுழைய தொடங்கும். இந்த மாத இறுதி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நுழையும். மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாகும். குறிப்பிட்ட இடத்தில் கொட்டி தீர்க்கக்கூடிய மழையாக இல்லாமல் பரவலான மழைப்பொழிவு, லேசான மிதமான மழைப்பொழிவாக இந்த மாத இறுதி நாட்களிலே இருக்கும். அடுத்தபடியாக செப்டம்பர் முதல் மூன்று நாளும் அது தொடரும். செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்தே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடங்கி செப்டம்பர் மூன்று கிடையாது மழை. செப்டம்பர் மூன்று உண்டு, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிடையாது. வங்க கடலோரமும் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் கொடுக்கும். செப்டம்பர் நான்கிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கும் செப்டம்பர் நாலு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளிலே மாலை இரவு இடிமழை பொழிவு சற்று வலுப்பெறும். அதாவது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலை விட இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு கொஞ்சம் பரப்பில் கூடும். மூன்று வரைக்கும் மூன்றாம் தேதி வரை கொடுக்கும் மழைப்பொழிவின் பரப்பை விட செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் இன்னும் பரப்பில் அதிகரிக்கும். அடுத்தது நாம் எதிர்பார்க்கக்கூடிய செப்டம்பர் எட்டுக்கு மேல் உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு வங்கக்கடல் நிகழ்வு. அடுத்தடுத்து அக்டோபர் பதினாலு வரை மூன்று வலிமையான நிகழ்வால் நிறைய மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கு கொடுக்க போகிறது என்கின்ற அறிக்கையும் ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறோம். அது தொடர்பான விரிவான அறிக்கையும் இதோடு இணைத்து சமர்ப்பிக்கிறேன். தினசரி வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், மழை தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கையை வந்து பார்க்கும் பழக்கத்தை மாற்றி தினசரி வானிலை அறிக்கைக்காக ஐந்து நிமிடம் செலவு செய்து உங்களுடைய விவசாயத்தை லாபமாக்க திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் தலைப்புச் செய்தி. இன்று பகல் கடும் அனல் வீசிய நிலையில இன்று நள்ளிரவு, இன்றைக்கு மாலையில் இப்பொழுது சேலம், கள்ளக்குறி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை வட உள் மாவட்டம் வடகடலோர பகுதிகளிலே ஆங்காங்கே தொடங்கி நள்ளிரவு அதிகாலையில் டெல்டாவின் வடக்கு பகுதி மற்றும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலே சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் மீண்டும் தலைப்புச் செய்தியாக அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸில் இணைந்திருப்பது அவசியம். நன்றி.